வணக்கம், நான் லக்ஷ்மி பிரியா, ஃபர்ஸ்ட் பிபிஎம் படிக்கின்றேன். திருக்குறள். கண்ணுடையார் என்பர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதவர். நம்ம இப்போ கதைக்கு போயிடலாம். இந்த கதையில வந்து தபால்காரர் வந்து ஒரு வீட்டில் வந்து போஸ்ட் தூக்கி போட்டு போயிடுறாரு. அதில் வந்து அந்த வீட்டுள்ள இருந்து வெங்கடாச்சலம் என்ற ஒருத்தர் வந்து போஸ்ட்டை பார்க்குறாரு. அவருக்கு வந்து படிப்பறிவு இல்லாதவர். தெருவில் பார்த்தா யாரும் காணலன்ட்டு அதுக்கப்புறம் அவங்க ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது அவங்க அப்பா வந்து என்ன பண்ணாருன்னா, அவங்க ஆசிரியர் வந்து அவர் அடிச்சிட்டாங்கன்ட்டு ஸ்கூலே நிறுத்திட்டாராம். அதை வந்து இப்போ வந்து அடிக்கடிக்கு அவர் வந்து ஃபீல் பண்ணுறாரு. அது என்ன கடிதம்னா, அவங்க பையன் வந்து வெளிநாட்டுல படிக்கிறாரு, அந்த கடிதத்தை வந்திருக்குன்னு பாக்குறாரு. இவர் வந்து கல்யாணம் பண்றத வந்து மனைவி வந்து அதிகமா படிச்சிருந்தா வந்து அது வந்து எதனா பிரச்சனையாகும்ன்றது அவர் வந்து படிக்காத வந்து மனைவியை திருமணம் செஞ்சிட்டாரு. மகன் தான் அடிச்சு அனுப்பின கடிதம்ன்றது தெரிய வருது. அதுக்கப்புறம் பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா, கோவில்ல வந்து ஒருத்தர் வந்து ராமாயண கதைலாம் சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இவர் வந்து அங்க போயிட்டு பாக்குறாரு. அவர் வந்து ராமாயண கதைலாம் சொல்லிட்டு இருக்காரு. இவருக்கு வந்து அதே பார்த்துட்டு இருக்காரு. அவர் வந்து ஒரு உணர்ச்சி எல்லாம் இல்லாமையே சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அதுக்கு அந்த ராமாயண கதையெல்லாம் சொல்லி முடிச்சிட்ட பிறகு இவர் வந்து ஒண்ணு பாக்குறாரு. இவருக்கு ஏதோ ஒரு மனக்குறைவு இருக்கின்றதுன்னு பாக்கின்றாரு. அதுக்கப்புறம் வந்து அவருக்கு வந்து கண்ணு தெரியாதவர். அது நம்மளுக்கு கண்கள் ரெண்டு கண்ணு இல்லாதவர் இவ்வளவு படிச்சிருக்காரு, நம்மளுக்கு ரெண்டு கண்ணு இருந்தும் நம்ம ஒண்ணுமே படிக்கலன்ட்டு அடிக்கடிக்க ஃபீல் பண்றாரு. இதுதான் வந்து இந்த திருக்குறளோட பொருள். நன்றி.